இன்றைக்கி நாம அந்த வீடியோவில் போலீஸ் போலீஸுங்கிற ஒரு சூப்பரான ஒரு வெப் தொடரை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எஸ்கேவை பிடிக்கும்னா அந்த வீடியோக்குள்ளே லைக் பண்ணிக்கோங்க. ஏன்டா சம்மந்தமே இல்லாமல் சிவகார்த்திகேயனை சொல்கிறேன்னா வீடியோ போக போக உங்களுக்கே புரியும். வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். கதையோட ஸ்டார்டிங்கில் ஒரு இல்லீகலாக ஒரு கேம்பிளிங்கில் நம்ம ஹீரோவும் பக்கத்தில் ஒரு கும்பலை விளையாண்டுட்டு இருக்காங்க. அதில் ஆப்போசிட்டில் இருக்கவன் இந்த டைம் நீ ஜெயிச்சிட்டனா எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கோடா அப்படிங்கிற மாதிரி அவன் கையில் இருக்கிற காப்பை கூட கழட்டி வச்சிடறான். என்ன வேணும்னு சொல்லு, எனக்கு ஒத்ததான் ஹீரோ சொல்ல அவனும் காயினை தூக்கி போட்டு பிடிக்கிறான். பார்த்தா நம்ம ஹீரோ சொன்ன மாதிரி விழுக ஆப்போசிட்டில் இருக்கிறவன் காசு இங்கேயே வச்சுட்டு ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட் அடிக்க அங்கே ஒரு சின்னதாக சண்டை ஆகுது. அப்போ கரெக்டாக போலீஸ் வந்துடுறாங்க. அங்கேருந்து ஹீரோவும் ஹீரோவோட ஃப்ரெண்டும் அந்த பணத்தை தூக்கிட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. மீதி இருக்கவனுங்களாம் மாட்டிக்கிறானுங்க. இந்த போலீஸ் டீம் வாவரோட இது வாவர் மேலதிகாரிக்கு ரிப்போர்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி எஸ்ஐ ராஜா செய்ய வேண்டிய வேலையும் சேர்த்து நான் தான் பார்த்துட்டு இருக்கேன், இதனால லா அண்ட் ஆர்டர்னு சொல்லி எனக்கு நிறையா ப்ரெஷர் வருது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி மேலே இருக்கிறவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ண அதே டைம் ஆர்த்தனா அப்படிங்கிற ஒருத்தவங்களை காமிக்கிறாங்க. இவங்க 38 வயசில் இப்போ தான் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க போல். அதனால் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு வெளியே வந்த உடனேயுமே நம்ம வாவரோட மெசேஜ் தான் பார்க்குறாங்க. உடனே டென்ஷன் ஆகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணேன். இப்போ தான் போலீஸ் ஸ்டேஷனில் காமிக்கிறாங்க. அங்கே ஒருத்தன் வந்து டீயெல்லாம் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கான். அங்கே ஜீவான்னு ஒருத்தன் நம்மளுடைய பேட்சுக்கு மட்டும் ஏன் எந்த ஒரு ஒர்க்குமே வரமாட்டேங்குது, எல்லாத்தையும் அவரே பார்த்துக்கிறாரு, இதனால ஏன் இப்படி பெரிய ஆளாக வருதுங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க. அப்போ உள்ளே ஃபோன் அடிக்க உள்ளே போய் முதல்ல அந்த ஃபோன் எடுறான்னு சொல்ல எடுத்து யாருன்னு கேட்டால் ஆர்த்தனான்னு சொல்ல சொல்லுங்கள் மேடம்னு சொல்ல எஸ்ஐ ராஜா எங்கன்னு சொல்லி கேட்டால் அவர் தனியாக மிஷினுக்கு போயிருக்காருன்னு சொல்ல இப்போ தான் எஸ்ஐ ராஜாவை காமிக்கிறாங்க. இவர் தனியாகவே தான் எல்லா விஷயத்தையுமே டீல் பண்ணுவார் போல். மதனை அடித்து அங்கேருந்து அவனை இழுத்துட்டு வர்றாரு அவரோட சொந்தக்காரிலேயே. அப்போ ஆர்த்தனா நம்ம ராஜாவுக்கே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தனியாகவே எல்லா வேலையும் பார்க்காதீங்க, நான் உங்ககிட்ட இல்லீகல் கிளாம்பிளிங் விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தேன், நீங்கள் அதை கண்டுக்கவே இல்லை, வாவர் இப்போ எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டாருன்னு சொல்லி கொஞ்சம் கத்திக்கிட்டு இருக்க. ஆன்லைன்லேயே தான் பெட்டு கட்டி விளையாடுறாங்க, அங்கெல்லாம் போய் பிடிக்க மாட்டீங்களான்னு சொல்லி கேட்க ஆன்லைனில் ஃபுல்லாக லீகலான ஒரு விஷயம், ஆஃப்லைனில் இது இல்லீகல்னு சொல்ல இது என்னடா கணக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன கேஸ்லாம் என்கிட்ட கொடுக்காதீங்கிற மாதிரி ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அதே டைம் பணத்தை தூக்கிட்டு வந்த ஹீரோவும் ஹீரோட ஃப்ரெண்டையும் காமிக்கிறாங்க. பசங்களாம் வந்து அவங்க கிட்ட பால் உள்ள விழுந்து போச்சுன்னான்னு சொல்ல இந்தாங்கடா காசு, இதை வச்சு புது பால் வாங்கி விளையாடுறாங்க மாதிரி இருக்கிற காசை தூக்கி கொடுத்துட்றாரு. மீதி இருக்கிற காசு அவன் ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு போக அங்கே வந்த பாட்டிமாவும் ஹீரோவை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்கடா போய் ஊர் சுற்றிட்டு வர, போய் ஏதாவது நல்ல வேலையா பாடுறான்னு சொல்ல அதே மாதிரி நீ ஏதாவது தப்பான வேலை செய்யணும்னு தெரிஞ்சுச்சுன்னா இங்கே ஒன்று வெட்டி போட்டோம்னான்னு சொல்ல தப்பான வேலை செஞ்சால் உனக்கு தெரியாத மாதிரி பார்த்துக்கிறேன்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து ஓடியே போயிடுறாரு. அதே டைம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த ராஜாவும் ஸ்ட்ரெயிட்டாக போய் அவரோட இடத்துல உட்காடுறாரு. போலீஸ் ஸ்டேஷன் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்தா அந்த ஜீவாங்கிற பையன் மீசையெல்லாம் முறுக்கிட்டு எப்படி இருக்கிறேன்னு சொல்லி கண்ணாடியில் பார்த்துட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ என்னடா இவனுங்க எப்படி இருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்க. அப்போ ஸ்வென்சிங்கிற ஒருத்தவங்க உள்ளே வந்து ஒரு பொண்ணை ஆன்லைனில் புள்ளி பண்ணுறாங்க கால் பண்ணி, அதனால் அந்த பொண்ணு கேஸ் கொடுத்துருக்குன்னு சொல்ல சரி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க, அப்படியே அந்த ஜீவா பையனையும் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்ல இந்த ஜீவா பையனும் உள்ளே வரான். கொஞ்சம் இப்படி வந்து நில்றாங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணு அவளுக்கு என்ன நினச்சுன்னு சொல்ல ஆரம்பிக்கிறா. இந்த மாதிரி நைட்டும் பகலும் எனக்கு கால் பண்ணுறானுங்க, பகல்லாச்சும் பரவாயில்ல வாய்ஸ் கால் தான் பண்ணுறானுங்க, நைட் வீடியோ காலே பண்ணுறானுங்க, நீ அட்டன் பண்ணியாமான்னு சொல்லி கேட்க, ஆமாம் அட்டன் பண்ண ரொம்ப அசிங்கமாலாம் பேசுகிறானுங்கன்னு சொல்ல, சரி நம்பரை சொல்லுன்னு அந்த நம்பருக்கு கால் பண்ணி பார்த்தா அவனுங்க எடுக்கலை. நம்பரை ட்ராக் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி முனியாண்டிங்கிற ஒருத்தங்க கிட்ட கொடுக்குறாங்க. அவர் ட்ராக் பண்ணி சொல்ல இந்த இடத்துக்கு போய் அவனை பிடிச்சி இழுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. அந்த இடம் காலேஜை காமிக்குது சார், அங்கே நம்ம அண்டர் கவரில் போய் என்னன்னு விசாரிக்கலாம்னு சொல்ல, நம்ம என்ன தப்பாக பண்ணுறோம் போய் அண்டர் கவரில் விசாரிக்கான்னு கேட்டால் அந்த டைமில் வாவரும் கரெக்டாக வந்து இதை கொஞ்சம் பொறுமையாகவே டீல் பண்ணலாம், இது சின்ன பசங்க விஷயமா இருக்குது, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேணாம்னு சொல்ல, நீங்கள் வந்தால் வாங்க இல்லை நானே போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையும் ஸ்வென்சியும் கூட்டிகிட்டு ராஜா அங்கேருந்து கிளம்புறாரு. போனவர் அங்கே போய் ஃபோன் பண்ண ராஜா தான் பேசுகிறாருன்னு தெரியாமல் எப்பயுமே நான் கால் பண்ணாலே எடுக்க மாட்டேன், எப்படி இப்போ மட்டும் கால் பண்ணால் எடுக்கிறேங்கிற மாதிரி ராஜா சார்கிட்டே பேசிகிட்டு இருக்க பக்கத்தில் போய் நிற்கிறாரு. என்ன சார் இப்படி ஆளாளுக்கு வந்து சும்மா சும்மா பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்கீங்க, நான் எம்எல்ஏவோட பையன் சொல்லி கிளம்ப சொல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ராஜா உடனே செவன்லேயே போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கே கூட்டு வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இதனால ஆர்த்தனாவுக்கு நிறையா ப்ரெஷர் வந்திருக்க மாட்டிருக்கு. ஆர்த்தனா ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி அவனை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்ல, சரின்னு ராஜாவும் வேறு வழியே இல்லாமல் அவன்கிட்ட வந்து இதுக்கு மேலே எம்எல்ஏவோட பையன் மினிஸ்டர் பையன் ஆச்சும் சுவாரிசுக்கு வந்தீங்கன்னா நீ சொல்கிறதெல்லாம் இங்கே இருக்கிற போலீஸ் கேட்பாங்க, பட் ஆனால் என்னோட லத்தியும் நானும் கேட்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டெரராக வார்னிங் பண்ணி அனுப்புகிறாரு. இருந்தாலும் அவன் போகிறதுக்கு முன்னாடி என் மேலே கை வச்சல கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன்னாங்கிற மாதிரி ஒரு மிரட்டு மிரட்டிட்டு போகிறான். அதுக்கப்புறம் வாவர் வந்து இப்படிலாம் பண்ணுறதுனால உனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்னு கேட்டால், இப்போ அந்த பொண்ணு நிம்மதியாக போவாள், அந்த பெனிஃபிட் எனக்கு போதும், இதனால உனக்கு தான் நிறையா பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்ல, போலீஸ்னால் பிரச்சனை வரதான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி போயிடுறாரு. நைட்டு லேட்டாக வர நம்ம ஹீரோவும் பாட்டிக்கு தெரியாமல் எப்படியாவது பெட்ஷீட்டை மட்டும் தூக்கிட்டு வெளியே போயிடலான்ட்டு போக, பாட்டி என்ன முழிச்சிட்டு தான் இருக்காங்க, உள்ளேயே போடுறா வெளியே குளிருதுன்னு சொல்ல, அதுக்கப்புறம் தான் பாட்டியும் ஏன்டா இப்படிலாம் பண்ணுறேன்னு சொல்லி கேட்டால், நான் தான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன், எனக்கு எவனும் வேலையும் கொடுக்க மாட்டேங்கிறான், நான் என்ன பண்ணட்டும், நான் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, சரி இதுக்கு மேலே தப்பான வேலைக்கெல்லாம் போக மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணுறான்னு சொல்ல, நம்ம ஹீரோ ஒரு பொய்யான சத்தியத்தை பண்ணி ஊதி விட்டுறாரு. காலைல பாட்டி பூ கடைக்கு போக நம்ம ஹீரோவும் பூவெல்லாம் தூக்கிட்டு பின்னாடியே வராரு. எல்லாம் ஒரே வண்டியை நிறுத்தி வச்சிருக்க நம்ம ஹீரோ வண்டியெல்லாம் தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் அப்படி போய் பூவெல்லாம் வச்சு எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு இருக்காரு. உள்ளே போன பாட்டியும் என்னோட பேராண்டிக்கு எப்படியோ ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து அமைச்சு விட்டுரு, அதே மாதிரி நல்ல வேலையும் கொடுத்துரு, அவன் பாட்டுக்கு அவன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி கண்ணை மூடி ப்ரே பண்ணிட்டு அப்படியே ஓப்பன் பண்ண நம்ம ஹீரோயின் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம ஹீரோயின் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பூ கடைக்கு முன்னாடி கொண்டு வந்து வண்டி விட்டு போயிருப்பாங்க. நம்ம ஹீரோ என்னடா இதை இப்படியே பண்ணிட்டு இருக்கானுங்கன்னு சொல்லி ஒரு ஆணியை வச்சு ஹீரோயினோட வண்டி டயர்லேயே குத்திடுறாரு. இதை பார்த்தா நம்ம ஹீரோயினும் யாரா நீ ஏன்டா இப்படி வந்து பண்ணுறங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக பாட்டி வர ஏமா என்னம்மா ஆச்சுங்கிற மாதிரி ரெண்டு பேர்த்தையும் விலக்கி விடுறாங்க. இருந்தாலும் நம்ம இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் கொஞ்சம் வாய் ஓவராக பேச, ஹீரோவும் நீ என்ன பெரிய வக்கீலா இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, நீ சொன்னாலும் சொன்னாலும் நான் வக்கீல் தாண்டாங்கிற மாதிரி வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இப்படி ஒரு பொண்ணு கிடச்சா நல்லா இருக்குமேனு யோசித்தேன், இப்போ அவ கூடயே சண்டை போட்டுட்டு இருக்கான் இவன், யார் மேலே தப்புன்னு சொல்லி பக்கத்தில் இருந்தான் தக்காட்ட கேட்க, உன் பையன் மேலே தான் தப்பு, நான் அந்த பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்ல, இந்த பக்கம் நம்ம ஹீரோவும் நீ உன் வேலையை மட்டும் பாரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. நம்ம ஹீரோயினோட வண்டி வேறு பஞ்சர் ஆனதுனால இப்போ அவங்களோட வக்கீல் ஆஃபீஸ் போகிறதுக்கு லேட் ஆயிடுது. அதனால ஒரு ஆட்டோவில் வந்து இறங்கி கரெக்டாக வந்து கதவை ஓப்பன் பண்ணேன். அந்த பக்கம் அவங்க வக்கீல் வந்துடுறாங்க. வந்தோடனே ஆஃபீஸ்லலாம் செட் பண்ணிட்டு ஒரு சமோசா சாப்பிட்லான்ட்டு ரெண்டு பேர் வெளியே போகிறாங்க. நம்ம ஹீரோ வீட்டுக்கு போயிட்டுருக்க ஒருத்தன் செயின் அடிச்சுட்டு ஓடுறான். பக்கத்தில் இருக்கிறவங்க என்னோட செயின் அடிச்சுட்டு ஓடுறான்னு கத்த நம்ம ஹீரோ அவனை பிடிக்கலான்ட்டு வேகமாக ஓடுறாரு. பார்த்தா அதே டைம் ராஜா சாருக்கு இன்ஃபர்மேஷன் வர அவரும் ஸ்ட்ரைட்டாக அங்கே வந்துட்டு இருக்காரு. கரெக்டாக வந்து நம்ம ஹீரோ மேலே வண்டி மோத அவன் தப்பிச்சிட்றான். நம்ம ஹீரோ தான் செயின் அடிச்சிட்டான்னு சொல்லி ராஜா சார் அவனை பிடிச்சி வண்டியில் இழுத்துட்டு போட்டு போகிறாங்க. இதை பாட்டி வேற ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. அதே டைம் நம்ம ஹீரோவும் எந்த ஒரு தப்பும் இல்லை சார், என்னையா சார் பிடிக்கிறீங்க இந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்க. இந்த எபிசோட் 1 இங்கே முடியுது நண்பா. நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பிச்சிருக்கோம். பட் தான் இந்த வெப்சீரிஸ் கொஞ்சம் நல்லாவே போச்சு, அதனால தான் கொண்டு வந்திருக்கேன். கொஞ்சம் உங்களோட ஆதரவுகளை மட்டும் தாங்க.